எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். 2025வது வருடத்தின் முதல் நாள் உங்களுக்கு 10 ரூபாய் கிட்டத்தட்ட 1000 ரூபாயாக அல்ல, லட்சம் ரூபாயாக அல்ல, கோடி ரூபாயாக திருப்பி இந்த 2025வது ஆண்டிற்குள்ளாகவே உங்களுடைய கைக்கு வரக்கூடிய அற்புதமான ஆன்மீக வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதிவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த 2025 இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது. 2024 நல்ல முறையில் நிறைவடைந்து 2025வது வருடம் சிறப்பான முறையில் தொடங்க இருக்கு. இந்த 2025வது வருடம் முழுவதும் உங்களுக்கு பணமழையில் நனையக்கூடிய வருடமாக அமைய வேண்டும். 2025வது வருடம் முழுவதும் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் செல்வகடாட்சம் உள்ள வருடமாகவும் கடன் வாங்காத வருடமாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு பெரிய பிரச்சனை எல்லாருக்குமே கடன் பிரச்சனை. கடன் இல்லாத வாழ்க்கை நமக்கு அமையாதா அப்படின்னு தினம் தினம் மக்கள் அனைவரும் ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. 2024 சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமாக இருக்கும். பட் 2025ல யாருக்குமே பாதகமாக அமையக்கூடாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அந்த 2025 மிக முக்கியமான ஒரு ஆண்டாக தான் ஜோதிடர்கள் கருதுகிறாங்க, எங்களை மாதிரியான ஆன்மீக நண்பர்களும் கருதுகிறாங்க. காரணம் என்னன்னா, 3 கிரகங்களினுடைய பெயர்ச்சி நிகழுகிறது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 3 கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆண்டாக இந்த 2025 திகழ இருக்கு. இதனால 12 ராசிக்காரங்கள்ல பல பேருக்கு சாதக பலனும் பல பேருக்கு பாதக பலனும் ஏற்படும். இதன் மூலமா அவங்களுக்கு கடன் ஏற்படலாம், மன கஷ்டம் ஏற்படலாம், வியாபாரத்தில் சிக்கல் ஏற்படலாம், தொழிலில் சிக்கல் ஏற்படலாம். ஆக்சுவலாக இந்த கலியுகத்தில் நம்ம சிறப்பாக வாழ்க்கையை கண்டினியூ பண்ணணும்னா பணம் ஓரளவுக்கு கையில் இருப்பு இருந்தாவே போதும். மற்ற விஷயத்தை நாம் வந்து எப்படியும் மேனேஜ் பண்ணிக்கலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் பணம் கையில் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற இந்த லைஃப்பை, கலியுகத்தை ரன் பண்ண முடியாது. கையில் இருப்பு செல்வம் வேண்டும். அந்த செல்வம் பணம் குறையாதபடி இந்த 2025வது வருடம் முழுவதும் உங்களுடைய கையில் புரள வேண்டும்.
என்று நீங்கள் விரும்பினால் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு செய்யுங்க, போதுமானதாக இருக்கும். ஆக்சுவலாக பணம் எங்கு மதிக்கப்படுகிறதோ அங்கு பணம் சேரும். பணம் எங்கு மதிக்கப்படவில்லையோ அங்கு பணம் சேராது. இதுதான் காமனான ஒரு தியரி. இப்போ மனுஷங்களே நாம் இருக்கோம், ரெஸ்பெக்ட் கொடுக்குற இடத்துக்கு தானே நம்ம போவோம். ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துக்கு நம்ம போவோமா? கண்டிப்பாக போக மாட்டோம். யார் நம்மளை நல்ல ரெஸ்பெக்டோட மரியாதையாக நடத்துகிறாங்களோ அந்த இடத்துக்கு தான் நம்மளை வந்து நாமளே போவோம் இல்லையா? ரெஸ்பெக்ட் இல்லாத மரியாதை இல்லாத இடத்துக்கு நாம் போக மாட்டோம். அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணம் உங்களிடம் சேரணும், பணம் அதிகமாக புரளணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பணத்தை மதிக்கணும், பணத்தை சரியாக செலவு பண்ணணும், சேமிக்கணும். ஃபஸ்ட்டு சேமிச்சிட்டிங்கன்னாவே பணம் தங்கும். இது ஒரு ட்ரிக்கு, ஒரு மாயாஜால ட்ரிக்குன்னே நான் சொல்லுவேன். பணத்தை யாரெல்லாம் சேமிக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட பணம் தங்கும். யாரெல்லாம் பணத்தை சேமிக்கலையோ அவங்ககிட்ட பணம் தங்காது. ஒரு பக்கம் கடனும் போகணும், ஒரு பக்கம் சேமிப்பும் போகணும். இந்த பக்கம் கடன் போகிறோம், அந்த பக்கம் சேமிப்பு போகிறோம். ஏன்னா அந்த கடனுக்கு கட்டுற இன்ட்ரெஸ்ட் இந்த சேமிப்புலையாவது கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். அதனால் சேமிப்பும் ஒரு பக்கம் இருக்கணும், ஒரு பக்கம் கடனும் இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா கடன் இருக்கக்கூடாது. கடன் ஒருவேளை வாங்கியிருந்தோம்னா அதை கட்டுவதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் இருக்கணும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இந்த 2025 அமையணும் அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறேன், இந்த ஒரு பணம் சேரும் பரிகாரத்தை 2025 அன்னைக்கு முதல் நாள், புத்தாண்டின் முதல் நாள் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 3:30 மணியில் இருந்து 5 மணிக்குள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செஞ்சிட்டிங்கனாவே நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு இருக்கிற சகல விதமான பணப்பிரச்சனையும் அடியோடு தீரும். அதில் எந்த விதமான ஐயமுமே இல்லை. இதுக்கு உங்களுக்கு தேவை ஒரு 10 ரூபாய் நோட்டு ஒன்று தேவை. ஒரு 10 ரூபாய் நோட்டு, ஒரு பட்டை குச்சி. நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் பட்டை அப்படிங்கிற அந்த குச்சியும் உங்களுக்கு தேவை. இந்த பட்டை குச்சியும் இந்த 10 ரூபாய் தாளும் உங்களுடைய கையில் இருந்தது அப்படின்னு சொன்னாலே 100% உங்களுக்கு 2025 ஃபுல்லாக உங்ககிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கடன் வாங்க மாட்டீங்க. பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. சரி, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால் கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிச்சுக்கோங்க. புத்தாண்டின் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள், இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம். எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சு நீங்கள் வந்து வெந்நீரில் கூட குளிக்கலாம். சில பேர் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் தேவையில்லை.
உடலுக்கு எது ஏற்புடையதோ, இப்போ உடலுக்கு சில பேருக்கு வெந்நீர் ஒத்துக்கும், சில பேருக்கு வந்து பச்சை தண்ணி ஊற்றுக்கும். அது உங்களுடைய உடலை பொறுத்து எந்த தண்ணி உங்களுக்கு, அதை குளிச்சுட்டு தலையோட தண்ணி ஊற்றிட்டு பூஜை ரூம் வந்து விளக்கு போட்டுட்டு நீங்கள் அமர்ந்துட்டு, முன்னாடி அமர்ந்துட்டு இந்த 10 ரூபாய் நோட்டை எடுத்துட்டு அதில் பட்டை குச்சி ஒன்று எடுத்துட்டு அந்த வெள்ளை ரூபாய், அந்த வெள்ளை தாள் இருக்குல்ல, அந்த 10 ரூபாய் நோட்டில் அந்த வெள்ளை பகுதி, அதில் இந்த பட்டை குச்சை சொருக வேண்டும். குத்தி ஓட்டை போட்டு சொருகணும். சொருகி இதை மடித்து அந்த பட்டையோடு இந்த 10 ரூபாய் நோட்டை மடித்து எடுத்துட்டு போயிட்டு பணம் வைக்கிற நகைப்பெட்டி, பணப்பெட்டி, கல்லாப்பெட்டி என்று பணம் நகை எங்கெல்லாம் வைக்கிறீர்களோ அங்கெல்லாம் வைத்து விடுங்கள். இப்போ நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, கடையில் ஒரு கல்லாப்பெட்டி இருக்குது, வீட்டில் பீரோ இருக்குது, பீரோவில் நகைப்பெட்டி இருக்குது, பணப்பெட்டி இருக்குது, எத்தனை இருக்கோ அத்தனை செய்யுங்க. 10 10 ரூபா ஒரு 3 4 10 ரூபா ரெடி பண்ணி இந்த பட்டைக்குச்சியை சொருவி நீங்கள் வந்து மடிச்சுட்டு நீங்கள் அழகாக அப்படி வச்சிடணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் பண ஈர்ப்பு விஷயமாக அது அமையும். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சில வஸ்துக்களுக்கு இயற்கையாகவே பணத்தை வசீகரம் செய்யும் சக்தி உண்டு சில வஸ்துக்களுக்கு. அதில் ஒரு மிக முக்கியமான வசியம்தான் வஸ்து தான் பட்டை. பட்டை நறுமணமுள்ள ஒரு பொருள். இந்த பட்டையை நாம் வந்து கரெக்டாக வைக்கும்போது, அதாவது இந்த பட்டையை நாம் வந்து சரியாக யூஸ் பண்ணும்போது அந்த பணம் வந்து பன்மடங்கு சேரக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த பட்டையை அந்த 10 ரூபாய் குச்சில் சொருகும் போது அது ஒரு ரூபாய். ஸோ அந்த ரூபாய்க்கான ஈர்ப்பு விசை, அந்த ரூபாய்க்கான பிரபஞ்ச ஈர்ப்பு விசை நிகழ்ந்து பணம் பன்மடங்கு சேரக்கூடிய அதிசயம் அங்கு நிகழ்வதை உங்களுடைய கண்கூடாக பார்க்க முடியும். இது வந்து இதனோட சக்தி போகவே போகாது. இது நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கட்டும், வருஷம் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும், கண்டிப்பாக வருஷம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றம், சிறப்பான மாற்றம் உங்களுக்கு ஏற்படுவதை உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் செல்வ செழிப்புகளும் பணவரவும் தனவரவும் வந்து கடன் பிரச்சனை அடியோடு தீர இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்து அவர்களுடைய இல்லங்களில் தொழில் செய்யும் இடங்களில் செஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி 2025 ஸ்டார்டிங்கில் ஒரு 5 பேருக்காவது தர்மம் பண்ணுங்க. முடியாதவங்களுக்கு சாலையோரங்களில் யாசகம் வாங்கக்கூடிய இயலாத மக்கள் 5 பேருக்காவது தர்மம் பண்ணுங்க.
தர்மம் தலை காக்கும். கண்டிப்பாக 2025 முதல் நாளில், புத்தாண்டின் முதல் நாள் இல்லாத ஒரு 5 பேருக்கு நீங்கள் தர்மம் பண்ணி அவர்களுடைய பசியை, ஒரு வேளையாவது அவருடைய பசியை நீங்கள் ஆற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு வருடமெல்லாம் வசந்தம். 2025 முடியறதுக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய எண்ணற்ற மாற்றம் ஏற்படுவதே உங்களால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் எண்ணெய் தானம், ஆயில், அதாவது நல்லெண்ணெயோ பசு நெய்யோ வாங்கிட்டு அருகில் இருக்கிற கோயிலுக்கு கொடுக்கணும். அருகில் இருக்கிற கோயிலுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வருடம் ஃபுல்லாக எந்த நோய் நொடியும் இல்லாமல் உங்களுடைய குடும்பமே ஆரோக்கியத்தோடு இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யுங்க எக்ஸ்ட்ரா. ஸோ இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக செய்து பயனடைங்க. நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு 2025 உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.